எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு பட்ஜெட் அறிவிப்பின்படி ஒரு மணி நேரத்தில் நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடிய ரயில் அமைக்க டெண்டர் விடப்பட்டிருக்கு. இந்த ட்ரெயின் மூணு வழித்தடங்களை அமைக்க பிளான் பண்ணுறாங்க. அதுக்காக டிபிஆர்னு சொல்லப்படுற விரிவான திட்ட அறிக்கையை சமர்ப்பிக்க டெண்டர் விடப்பட்டிருக்கு. இது cmrl பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. வட இந்தியாவில் மண்டலங்களுக்கிடையே இந்த ட்ரெயின் அமைக்கப்படும். அதுதான் ஆர்ஆர்டிஎஸ். ஸோ இந்த ஆர்ஆர்டிஎஸ் தமிழ்நாட்டுக்குள்ளே வரப்போகுது அப்படின்னு பட்ஜெட்டில் தங்கம் தென்னரசு சொல்லியிருந்தார். அதன்படி பார்க்கும்போது இந்த ஆர்ஆர்டிஎஸ் தமிழ்நாட்டில் மூணு வழித்தடங்களை பிளான் பண்ணுறாங்க. இதில் Chennai டு விழுப்புரம், Chennai டு வேலூர் மற்றும் கோயம்புத்தூர் டு சேலம்னு மூணு வழித்தடங்களை அவங்க பிளான் பண்ணுறாங்க. Chennai டு விழுப்புரம் ட்ரெயின் செங்கல்பட்டு மற்றும் திண்டிவனம் வழியாக போகும். Chennai டு வேலூர் ரூட் காஞ்சிபுரம் வழியாக போகும். அப்புறமா கோயம்புத்தூர் டு சேலம் ரூட் ஈரோடு மற்றும் திருப்பூர் வழியாக போகும். இந்த ஆர்ஆர்டிஎஸ்ன்னு சொல்லப்படுற ரீஜனல் ரேபிட் டிரான்சிட் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் போக்குவரத்துக்கு வசதியாக இருக்கும். இது இந்தியாவுடைய போக்குவரத்து முறையில் ஒரு புரட்சின்னு தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா இது நகரங்களையும் புறநகரங்களையும் இணைக்குது. அதனால் இது மிகப்பெரிய அளவில் உதவ போகுது. இதுக்கு முன்னாடி முதல் முதல்ல ஆர்ஆர்டிஎஸ் கொண்டு வந்தது டெல்லியில் தான். என்சிஆர்னு சொல்லப்படுற அந்த ரீஜனில் தான் கொண்டு வந்தாங்க. இது மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல் மாடலாக வந்திருக்கு. ஆக்சுவலாக பார்ஷியலாக தான் இது வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகிருக்கு. ஃபுல்லாகவே இன்னும் சீக்கிரமாக வந்துடும். இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் மெட்ரோ ட்ரெயினை விட வேகமாகவும் சாதாரண ட்ரெயினை விட நவீன வசதிகள் கொண்டதாக இருக்கும். இந்த ஆர்ஆர்டிஎஸ் பொறுத்த வரைக்கும் மணிக்கு நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் இயங்கும். ஏசி கோச்சஸ், ஒய்ஃபை, ஆட்டோமேட்டிக் கதவுகள் அப்படின்னு நிறைய வசதிகள் இருக்குது. மெட்ரோ ட்ரெயினில் இருக்கிற எல்லா அம்சமும் இந்த ஆர்ஆர்டிஎஸ்ல இருக்கும். இது என்னன்னா நெடுந்தூர பயணத்துக்கு உதவும். இது இல்லாமல் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் மின்சாரத்தில் இயங்கக்கூடியதாக இருக்குது. இதில் முதல் கட்டமாக டெல்லி மீரட், டெல்லி ஆல்வார், டெல்லி பானிபட்னு மூணு வழித்தடங்களை செயல்படுத்தப்படுது. ஸோ இந்த ஆர்ஆர்டிஎஸ்க்கான டிபிஆரை தயாரிக்க தான் இப்போ டெண்டர் விடப்பட்டிருக்கு. இதில் வர அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா chennai metro பற்றியான ஒரு அப்டேட். Chennai மெட்ரோவுடைய செகண்ட் ஃபேஸ் ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கும்போது இதில் இன்னொரு முக்கியமான ரூட்ஸ் உள்ளே வரப்போகுது. அதில் ஒன்று லைட் ஹவுஸ்லேருந்து தலைமை செயலகம் வழியாக உயர்நீதிமன்றம் வரை ஒரு மெட்ரோ இருக்க போகுது. இன்னொன்று தாம்பரத்திலிருந்து வேளச்சேரி வழியாக கிண்டி வரை அமைக்கப்பட்ட மெட்ரோ இருக்க போகுது. இதுக்கான விரிவான திட்ட அறிக்கையை தயாரிக்கிறதுக்கான டெண்டர்ஸை cmrl இப்போ வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த Chennai பூந்தமல்லி டு போரூர் இடையிலான மெட்ரோ வழித்தடம் இந்த மாதம் டிசம்பரில் பயன்பாட்டுக்கு வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குன்றாங்க. இது இல்லாமல் ஏர்போர்ட் டு கிளாம்பாக்கம் மெட்ரோ வழித்தட நீட்டிப்புக்கு ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. கோயம்பேடு டு பட்டாபிராம் மெட்ரோ வழித்தட நீட்டிப்புக்கு ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இது இல்லாமல் பூந்தமல்லி டு ஸ்ரீபெரும்புத்தூர் மெட்ரோ வழித்தட நீட்டிப்புக்கு எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு.
இதில் அடுத்ததா இன்னொரு chennai சம்பந்தமான மெட்ரோ அப்டேட்டை பார்ப்போம். ரெண்டாம் கட்ட மெட்ரோ பணிகளுக்காக driverless metro ட்ரெயின்ஸ் இயக்க இருநூத்தி அறுபத்தொம்போது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இந்த ரெண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டமானது நூற்றி பதினாறு கிலோமீட்டர் தூரத்துக்கு மூணு வழித்தடங்களை செயல்படுது. மூணு பெட்டிகளை கொண்ட முப்பத்தி ஆறு மெட்ரோ ட்ரெயின்ஸ், அதாவது நூற்றி எட்டு பெட்டிகள் மொத்தமாக இருக்க போகுது. இதை வழங்குறதுக்கான ஒப்பந்தம் Alstom டிரான்ஸ்போர்ட் இந்தியா அப்படின்ற நிறுவனத்துக்கு ஆயிரத்தி இருநூத்தி பதினஞ்சு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாயில chennai metro rail நிறுவனம் வழங்கியிருக்காங்க. இப்படி இருக்க முதல் driverless metro ட்ரெயின்ஸுடைய சோதனை ஓட்டம் பல இடர்பாடுகளுக்கு இடையில வெற்றிகரமாக இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல முதல்ல தொழில்நுட்ப கோளாறு நிறைய இருந்தது. அதெல்லாம் சரி செஞ்சு இரவோடு இரவா இந்த சோதனை ஓட்டம் இப்போ நல்லா நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ அடுத்த கட்ட சோதனை நடக்க போகுது. இந்த சோதனை ஓட்டத்தை பூந்தமல்லி நெடுஞ்சாலை மெட்ரோ ரயில் நிலையம் முதல் போரூர் வரைக்கும் சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு நடத்த மெட்ரோ ரயில் நிர்வாகம் திட்டமிட்டிருக்காங்க. அநேகமாக இந்த சோதனை ஓட்டம் வர ஏப்ரல் இருபதாம் தேதிக்கு மேலே நடத்த வாய்ப்பு இருக்கிறதா அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த chennai metro சம்மந்தமான சில முக்கியமான அப்டேட்ஸ். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாம இதை பற்றி தொடர்ந்து பேசுவோம். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.